ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கிறேங்க. ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நாலு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மசாலாலாம் போட வேண்டிய தேவையே இல்லைங்க. கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் உடஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா இது வெந்திருக்கு. அதனால் சும்மா லைட்டாகவே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது நல்லா ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா காஞ்சது, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் வருங்க. அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு சைட் டிஷ்ஷாகவும் கொடுத்து விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.